எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மயிலம்பாடி எள்ளு வாங்க போயிருந்தேங்க. எள்ளு ஏலம் எழுதி நமக்கு விழுந்த எள்ளெல்லாம் தான் இப்போது வெயிட் போட்டு கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே சூப்பரான தரமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி எள்ளுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு விலை கொஞ்சம் குறைஞ்சனால மார்க்கெட் ரேட்டு சரி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து போன வாட்டி வாங்கின எள்ளு வந்து கொஞ்சம் ரேட் எச்சா இருந்துச்சுங்க. அதனால் ரெண்டையும் ஆவரேஜ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இன்னும் எள்ளோ நல்லெண்ணெயோட விலை வந்து குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த எள்ளை தான் வெயிட் போட்டு இங்கே கொண்டு வந்து லோடிங் நண்பர்கள்லாம் கொட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தொம்போது விவசாயிகிட்ட இந்த எள்ளை வாங்கியிருக்கோம். எல்லாமே ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை அதெல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து ஒரு முப்பது மூட்டை வாங்கியிருக்கோம். அந்த முப்பது மூட்டையை வெயிட் போட்டு கொட்டிட்டு இருக்காங்க. கடினமாக உழைக்கிறாங்க லோடிங் ஆளுகள்லாங்க. நான் ஸ்னேகம் இல்லைண்ணா, ஸ்நேகிதிண்ணா. பார்த்தீங்களா காமெடி பண்ணுறாரு அண்ணன். லோடிங் ஆளுங்க உண்மையாலுமே சந்தோஷமாக வேலை செஞ்சாங்க. எந்த ஒரு கோபமும் இல்லாமல் முகம் சுளிக்காமல் முகம் சுளிக்காமல் நல்லபடியாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க. நாம் நல்ல தரமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி எல்லை எந்த ஒரு கசப்பும் காரலும் இல்லாமல் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். இந்த எள்ளு இன்னொரு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாளுங்க இதெல்லாம் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் கொண்டு வந்து சேர்த்தி எல்லாம் கரெக்டாக பாருங்கள், எல்லாம் கொட்டி வச்சு பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தி நம்ம வந்து ப்ரைஸ் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் தைச்சிட்டு இருக்கிறாரு ஐயா. ஐயா சும்மா ஜம்முன்னு தைச்சிருக்கிறாருங்க மூட்டையெல்லாம். உண்மையாலுமேங்க எல்லாருமே கடினமாக உழைக்கிறாங்க. எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எள்ளு வாங்கணும்னா செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறீங்கன்னா மயிலம்பாடி மார்க்கெட்டுங்க, பவானி பக்கத்தில் இருக்கிற மயிலம்பாடி மார்க்கெட்டுங்க. எல்லாமே சூப்பராக சப்போர்ட் பண்ணி தராங்க. நீங்கள் ஒரு மூட்டையிலேருந்து எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நம்ம மயிலம்பாடி போய் எள்ளு வாங்கியாச்சு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விலைக்கு மார்க்கெட்டுன்னு சொல்கிறேங்க.